ஸ்ரீ சுந்தரகாண்ட மாஹாத்மியம். முன்பு வால்மீகியால் இயற்றப்பட்டதும் சீதையின் சமாச்சாரங்களை ஸ்ரீராமனுக்குக் கூறுவதுமான சுந்தர காண்டத்தைக் கேட்டால் சந்தானத்தை இச்சிப்பவனும் தனத்தை இச்சிப்பவனும் சாம்ராஜ்யத்தை இச்சிப்பவனும் அரசன் கட்டிலிருந்து மோச்சனத்தை இச்சிப்பவனும் மோக்ஷத்தை இச்சிப்பவனும் ஸ்ரீ சீதாராம பிரசாதத்தால் அந்தந்த பலன்களை அடைகிறார்கள். ஒரு மனிதன் ததோ ராவண நீதாயாஹ சீதாயா சத்ருகர்ஷணஹ என்ற சுந்தர காண்டத்தின் முதல் ஸ்லோகத்தைக் கேட்டால் காரிய சாத்தியத்தை அடைகின்றான். சுந்தர காண்டத்தின் முதல் சர்க்கத்திலிருக்கும் ஹனுமானுடைய பராக்கிரமாதிகளைக் கேட்டால் அபஸ்மாரம், குஷ்டம், பூதம், வேதாளம் இவற்றாலுண்டாகும் பீடைகள் நசிக்கும். ச நிர்ஜித்ய புரீம் ஸ்ரேஷ்டாம் என்ற ஸ்லோகத்தின் முதல் அக்ஷரத்தைக் கேட்டால் சம்சார பந்தத்தினின்றும் முக்தனாக பவித்து பிரம்ம தத்துவத்தை அடைகின்றான். சீதா தர்சனத்தைக் கேட்டு துக்கம் நீங்கினவனாக பவிக்கின்றான். த்ரிஜடா ஸ்வப்னத்தைக் கேட்டால் துர்ஸ்வப்னம் இல்லாதாகும். எவர்கள் ஸ்ரீராமரது கணையாழி கொடுப்பதைக் கேட்கிறார்களோ அவர்கள் யுத்தத்தில் சத்ருக்களை ஜெயித்து அழிவில்லாத ராஜ்யத்தை அடைகிறார்கள். தன்யா தேவாஹ ச கந்தர்வாஹ என்ற ஸ்லோகத்தின் முதல் அக்ஷரத்தையும் 14வது அக்ஷரத்தையும் கேட்டால் வாயுவைப் போல் அசங்கனாக சஞ்சரிப்பான். ஹனுமத் கிரகணத்தைக் கேட்டால் பந்தனத்திலிருந்து விடுபட்டவனாவான். லங்கா தகனத்தைக் கேட்டால் தாபத்ரயங்களும் நசிக்கும். மங்களாபிமுகி என்ற ஸ்லோகத்தில் காயத்ரியின் 15வது அக்ஷரமான ம என்ற முதலாவது அக்ஷரத்தைக் கேட்டால் எனது ரூபத்தை அடைவான். ஹனுமானின் விஜயத்தோடு கூடின ஐந்தாவது காண்டமான சுந்தர காண்டத்தை கேட்கும் ஒருவன் ஹனுமத் அனுக்கிரகத்தால் பிரம்மலோகத்தை அடைவான். சுந்தரகாண்ட மாஹாத்மியம் முற்றிற்று. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர சுவாமினே நமஹ. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் சுந்தர காண்டம். ஆதியில் குசன், லவன் இவர்களால் ஸ்ரீராமர் சந்நிதியில் அஸ்வமேத யாக சாலையில் 32 தினங்களில் கானம் செய்யப்பட்ட ஸ்ரீமத் ராமாயணத்தில் 16ஆம் நாள் கிஷ்கிந்தா காண்டம் 51வது சர்க்கம் முதல் அந்த காண்டம் முடியவும் சுந்தர காண்டத்தில் முதல் 3 சர்க்கங்களும் கானம் பண்ணப்பட்டது.
அன்று கானம் செய்யப்பட்ட ஸ்லோக சங்கியை 798.